இலங்கையா, இந்தியாவா, உலகின் எந்த மூலையில் இருந்தும் நீங்களும் ஜெர்மனியில் தொழில் கல்வி செய்ய விரும்புகின்றீர்களா? அப்படியானால் உங்கள் கனவுகளை நனவாக்க உதவி செய்யும் ஜெர்மனியில் உள்ள ஒரே தமிழ் நிறுவனம் மெடிடெக் ரிக்ரூட்மெண்ட் யூஜி, போச்சம், ஜெர்மனி. பயிற்றுவிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கான வேலைவாய்ப்புகள், சட்டப்பூர்வ அனுமதிகள் மற்றும் முழுமையான வழிகாட்டுதல் அனைத்தும் ஒரே இடத்தில். வாட்ஸ்அப் வாயிலாக இப்போது அழைக்கவும் 00491713606240, 0049152121 47476 அல்லது மின்னஞ்சல் முகவரி rami24@live.de. Meditech recruitment UG, உங்கள் எதிர்காலத்தின் புதிய துவக்கம்.
Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். ஜெர்மனியின் தற்போதைய உள்ளூராட்சி அமைச்சரான அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டதாக நீதிமன்றத்தினால் தண்டனை பெறப்பட்ட நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்துகின்ற நடவடிக்கையை தீவிரப்படுத்தி வருகின்றார். கடந்த வெள்ளிக்கிழமை 81 ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த அகதிகள் ஜெர்மன் நாட்டில் குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டார்கள் என்று நீதிமன்றத்தினால் தண்டனை வழங்கப்பட்ட நிலையில் இவர்களை தனி விமானத்தில், குறிப்பாக கட்டார் ஏர் சர்வீஸ் என்று சொல்லப்படுகின்ற சார்ட்டர்ட் பிளைட்டில் ஆப்கானிஸ்தான் நாட்டின் காபூலுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இதேவேளையில் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று ஈராக் நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்த அகதிகளில் குற்றவியல் சம்பவங்களால் ஈடுபட்டார்கள் என்று நீதிமன்றத்தினால் தண்டனை வழங்கப்பட்ட அகதிகள் லைப்சிக் விமான நிலையத்திலிருந்து தனி விமானத்தில் ஈராக்கின் தலைநகரமான பாக்தாத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நாடுகடத்தல் சம்பவத்தில் துருக்கி நாட்டு தனியார் விமான சேவை ஒன்று ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே வேளையில் ஈராக்கின் ஒரு சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த ஜெசீடன் என்று சொல்லப்படுகின்ற இனத்தைச் சேர்ந்த ஒரு அகதியும் ஈராக் நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதே வேளையில் இந்த ஜெசீடன் என்று சொல்லப்படுகின்ற இன அகதியானவர் திரும்பி ஈராக் நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதை ஜெர்மனியின் பசுமை கட்சியான கிரீன் கட்சியானது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றது. மேலும் ஜெர்மனியின் தற்போதைய உள்ளூராட்சி அமைச்சர் ஆப்கானிஸ்தான் நாட்டின் தலிபான் அரசியல்வாதிகளுக்கு ஜெர்மன் நாட்டில் உள்ள துணை தூதராலயத்தில் பணிபுரிவதற்கு ஜெர்மன் உள்ளூராட்சி அமைச்சானது அனுமதி வழங்கியதை ஜெர்மன் நாட்டின் பாராளுமன்றத்தின் உப சபாநாயகராக இருக்கின்ற நாப்பூர் என்பவர் கண்டித்திருக்கின்றார். அதாவது பயங்கரவாதத்துக்கு ஜெர்மன் நாடானது அடிபணிந்து விட்டதாக அவர் தனது கருத்தில் தெரிவித்திருக்கின்றார். அதாவது பெண்களுடைய உரிமைகள் மற்றும் மனித உரிமைகள் மீறலில் தலிபான் தீவிரவாத அமைப்பு ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையில் இவர்களுக்கு இந்த நாட்டிலே உப தூதராலயத்தில் கடமையாற்றுவதற்கு அனுமதி அளித்தது பிழை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க ஜெர்மனியின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் ஏற்கனவே ஐந்து ஐரோப்பிய நாடுகளுடைய உள்ளூராட்சி அமைச்சர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்தியதன் விளைவாக இவ்வாறு ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் கோரியவர்கள் அன்றைய ஐரோப்பிய நாடுகளில் அகதி விண்ணப்பம் கோரி நிராகரிக்கப்பட்டவர்களை உடனடியாக அவர்களது சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்குரிய சில திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.